எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி நாலு ஏக்கர் பொள்ளாச்சிக்கு பக்கமாக உங்களுக்கு சேலைக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கட்ரோடு தாரோடு பேஸில் உங்களுக்கு வடக்கு பார்த்த பூமியாக ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ளஸ் உங்களுக்கு விவசாயம் பண்ணுற மாதிரி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி சேலைக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பொள்ளாச்சியிலேருந்து ஒரு பதிமூணு டு பாஞ்சு கிலோமீட்டர் இந்த லேண்டுக்கு ரீச் ஆயிடலாங்க. உங்களுக்கு அதாவது உங்களுக்கு நாலாம்பலம் சுங்கம் சொல்லுவாங்கள்ல, அதுக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அந்த ரூட்லேயே வரலாம். அது இல்லாமல் ஷார்ட்கட்டில் வந்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு பதிமூணு டு பாஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. வடக்கு பார்த்த ப்ராப்பர்ட்டியாக இருக்குது. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. கட்டோட தாரோட பேஸுங்காட்டி நீங்கள் வாங்கி விவசாயம் பண்ணாலும் பண்ணிக்கலாங்க. இல்லை நீங்கள் சும்மா இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ஃபென்சிங் போட்டு ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஒரு பத்து வருஷம் கழித்து சேல் பண்ணணுன்னா இது வந்து அப்படியே டபுள் மடங்குக்கு மேலே ஆயிரும். அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு ஏக்கர் வந்து நாற்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. உங்களுக்கு வந்து ரேட்டு வந்து ஒரு ஏக்கர் நாற்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. நாலு ஏக்கர் இருக்குங்க. நல்லா விவசாயம் பண்ணணும், வாங்கி விவசாயம் பண்ணணும்னா இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். தண்ணிக்கெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. பக்கத்தில் பாருங்கள், தோப்பு குடியில் இருக்காங்க. நீங்கள் வாங்கி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் வீடு கட்டினாலும் கட்டிக்கலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான வியூ பாயிண்டில் பக்கத்தில் குடியிருக்க மாதிரி வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். குயிக்காக ரன் ஆயிரும். பாருங்கள், ஹில்ஸ் பாருங்கள், தண்ணி வந்துட்டு இருக்கு பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பரான லொக்கேஷனில் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சுன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி லேண்டுகள் தேவைப்பட்டால் கண்டிப்பாக நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். பொள்ளாச்சி ஏரியா, கிணத்துக்கடவு ஏரியா, ஒத்தக்கால் மண்டபம் அந்த ஏரியாவில் லேண்டு, சைட்டு, விவசாய பூமி, ஒரு கமர்ஷியல் பூமி நீங்கள் பார்த்துட்டு இருந்தால் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிக்கு தான். நீங்கள் நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. உங்களுக்கு ஒரு பட்ஜெட்டுக்கு சூட்டபிளான ப்ராப்பர்ட்டியை பிடிச்சி கொடுக்கலாம். ஒரு நியாயமான ப்ராப்பர்ட்டியை பிடிச்சி கொடுக்கலாங்க. லேண்டு உங்கள் பட்ஜெட்டுக்கு இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் சொல்லுவோம். நல்ல ப்ராப்பர்ட்டிக்கு மட்டும் கண்டிப்பாக நாங்கள் வாங்கி கொடுப்போங்க. நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை ட்ரஸ்டபிள் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டியை தோப்பு, வீடு எல்லாமே நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். ஓகேங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள்.